ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, என் செல்ல பிள்ளையே, நிராகரித்து விடாதே. இந்த முருகப்பெருமான் உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல இந்த திருச்செந்தூர் முருகன் தவித்து கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, உடனே கேள். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும். எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்விகள் உண்டு. அதை எப்படி அவர்கள் மன வலிமையுடன் கையாளுகிறார்கள் என்பதுதான் அந்த இடத்தில் குறிப்பிடத்தக்கது. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? முதலில் உன் விரக்தியை முதலில் தூக்கி எறி. ஏனென்றால் அதுதான் உனக்கு முதல் எதிரி. எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்று கொண்டே இருக்க எவராலும் முடியாது. உன்னை ஆக்கிரமித்து கொண்டுள்ள சோர்வு, கவலை, விரக்தி இவற்றையெல்லாம் எடுத்து களைந்துவிடு. அப்போதுதான் நீ செய்யும் காரியங்களை முழு கவனமுடன் செய்ய முடியும். நேரம் பொன் போன்றதல்லவா? அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து வீணாக்க வேண்டாம் அல்லவா? எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் நீ கண்டுகொள்ளக்கூடாது, பொருட்படுத்தக்கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடுவது நல்லது என் செல்லமே. உன் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் சிக்கல்களும் கான வழிமுறைகளும் உன்னை சுற்றித்தான் புதைந்துள்ளது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்குரிய தீர்வை தேடி தேடி அலைந்து திரிந்து கொண்டே இருக்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உணர முடியும். இப்போது நீ சந்தித்து கொண்டிருக்கும் சூழ்நிலைகள் காலத்தின் கட்டாயம். ஆகவே நீ இந்த நிலையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதிலிருந்து உன்னை காக்கவே இந்த முருகப்பெருமான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து நீ வாழ்வில் தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவுமே நிலையில்லாதது தானே. முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. கவலைப்பட வேண்டாம். இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். இந்த இக்கட்டான சூழ்நிலையை என் துணையோடு கடந்து வரப்போகிறாய். மலைபோல் இன்றிருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் பனிபோல் கரைந்து உருகத்தான் போகிறது. முருகா முருகா என்று எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. தைரியமாக இரு. அதே சமயத்தில் கவனமாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சூழ்நிலையில் இருந்து விரைந்து கடந்து வருவாய் நிச்சயமாக. இனி உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும்.
நீ உன் வாழ்க்கையில் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். ஏனென்றால் உனக்கான அனைத்துமாய் நிறைந்த விஷயங்களாய் உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும்போது என் செல்லப்பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தமடைகிறேன், மகிழ்ச்சி கொள்கிறேன். என் பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். இதோ உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. இன்றைய நல்ல பொழுது உனக்கான பொழுதாகத்தான் இருக்கிறதல்லவா? உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என்னுடைய உயிர் அல்லவா? உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறதல்லவா? உன்னை என் கண்ணாய் உயிராய் நான் காப்பேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் என் செல்லமே. இதோ என் பிள்ளையின் நல்வாழ்வுக்காகவே நான் அவதரித்திருக்கிறேன். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விட மாட்டேன் என் செல்லமே. அதே நேரத்தில் என் செல்லப்பிள்ளையே, உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருட்படுத்த வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதில் சொல்லிவிட்டு உனது வேலையை ஆரம்பி. விரைவில் பல அதிசயங்கள் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கும் நன்றி என்று அழகாக சொல்லிக்கொண்டே இருந்தாலே போதும். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாமா? நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் இந்த பிரபஞ்சத்திற்கு 1000 வழிகள் இருக்கும். அது எப்படியும் சரியாகிவிடும், சரி செய்துவிடும். ஆகவே உனது வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உன்னை சுற்றி உனக்கு எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பயம், குழப்பங்கள் வரும்போது பதட்டமில்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன் முருகா. விரைவில் அதிசயங்கள் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இரு. நிறுத்தாமல் மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. உனது வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும். எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உனது நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது மட்டும் என்பதை மட்டும் உணர்கொள். அதே சமயத்தில் என் செல்ல குழந்தைக்கு ஏன் இத்தனை கவலைகளையும் சோதனைகளையும் சுமந்து கொண்டே இருக்கிறேன் என்பதுதானே உன் மனக்குமுறல். முருகா, நிச்சயமாக நான் உன்னை நன்றாக அறிவேன். நீ எதற்கும் பயப்படாதே. உன் நிலையை பற்றியும் எனக்கு நன்றாக தெரியும். இப்போது உள்ள நிலைக்கு ஏற்றவாறு நீ நடந்து கொள். பிறகு என்ன தேவை என்பதை அதை பிறகு பார்த்து கொள்ளலாம். முதலில் நிகழ்வு சூழ்நிலைகளை புரிந்து கொள். அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள். என்றைக்குமே நீ எனக்கு குழந்தைதான். ஆனால் உன் வாழ்க்கையிலும் நீ குழந்தைத்தனமாகவும் இப்படி இருக்கிறாயே. கொஞ்சம் பொறுப்பாக நடந்து கொள். கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொள். அதை புரிந்து நடந்து கொள் என் செல்லமே. பிறகு பார், உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் நல்லதொரு வார்த்தையை இந்த முருகப்பெருமானிடமிருந்து நீ கேட்கிறாய். யார் உன்னை வசைபாடினாலும் அது உன்னை தீண்டாது. அது உன்னை தீண்டவும் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். இப்போது உன்னுடைய இப்போதைய நிலை கண்டு கலங்க வேண்டாம். நம்பிக்கையும் இழக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். எப்பொழுதும் இந்த முருகப்பெருமான் உன்னோடு தான் நான் இருப்பேன். உனக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் உன் புத்தியை தொலைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால்தான் அதை உன்னிடத்திலிருந்து துடைத்து எறி என்று பல முறை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நிச்சயமாக உன் நிலைகள் மாறி நீ ஆனந்தமாய் வெற்றி பெற்று வாழப்போகிறாய் என் செல்லமே. எதற்கும் பயப்படாதே. இந்த முருகப்பெருமான் உனக்காக தோள் கொடுத்து அரவணைப்பேன். உனக்கு நல்லதொரு வலிமையையும் நம்பிக்கையும் கொடுப்பேன். நீ நன்றாக இருப்பாய் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.